இன்னைக்கு அங்கன்வாடியை பற்றின ஒரு சூப்பர் அப்டேட் தான். நம்ம நம்ம சேனலில் சொன்ன மாதிரியே வந்து ரிசல்ட் இந்த மாதம் வந்துடும். ஃபிஃப்டீன் டுவெண்ட்டிக்கு மேலே ரிசல்ட் வந்துடும், அடுத்த மாதம் போஸ்டிங் போட்டுருவாங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி வந்து நேற்றுலேருந்து ரிசல்ட் வந்து வர ஆரம்பிச்சிடுச்சு. தூத்துக்குடி மாவட்டம் எங்கள் தாலுக்காவில் உள்ளவங்களுக்குலாம் வந்து ரிசல்ட் வர ஆரம்பிச்சிட்டு, ரிசல்ட் வந்து எப்படி வரும் நம்ம இந்த தடவை சொல்லியிருந்தோம். போஸ்டலில் தான் வரும், இல்லைன்னா நேரில் கொண்டு கொடுப்பாங்க. இதுக்கு முன்னாடிலாம் நேரில் தான் கொடுத்தாங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி இந்த தடவை வந்து போஸ்டலில் தான் வந்து ரிசல்ட் அனுப்பியிருக்காங்க. ரிசல்ட் வந்து வந்துடுச்சு. உங்கள் மாவட்டத்துக்கும் வந்துட்டான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து போன வீடியோலேயே வந்து சொல்லியிருந்தோம், எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கவங்க, எங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்து அங்கே ஒர்க் பண்ணுறவங்க வந்து ரிசல்ட் வரப்போகுது இவங்களுக்கு தான் தெரிஞ்சிட்டுன்னு சொன்னாங்கன்னா, அதே மாதிரி கரெக்டாக வந்து இந்த வாரம் ரிசல்ட் வந்துட்டு அவங்களுக்கு வந்து போஸ்டரில் தான் வந்துச்சு. போஸ்டரில் வந்து எப்படி நமக்கு கால் லெட்டர் வந்திருக்கும்னா, இந்த நாளில் வந்து ஜாயின் பண்ணணும், என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் கொண்டு வரணும், எதெல்லாம் வந்து அட்டாச்ட் வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி ஃபுல் டீட்டெயில் வந்து நம்மளோட கால் லெட்டரில் யார் வந்து செலக்ட் ஆயிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து வந்திருக்கும். அதில் வந்து நமக்கு என்னைக்கு ஜாயின் பண்ணணும் எல்லாம் போட்டிருக்கோம். அந்த ப்ரொசீஜர் படி நம்ம போய் அந்த டேட்டில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து நமக்கு எந்த ஒரு வெப்சைட்லேயும் நம்ம செலெக்ஷன் லிஸ்ட்டோ இல்லை கட் ஆஃப் மார்க் இதுக்கு இவ்வளோ அதுக்கு இவ்வளோ நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. இன்டர்வியூவில் வந்து செலக்ட் ஆனவங்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த கால் லெட்டர் வரும். எனக்கு வரல, நான் ரிஜெக்ட் ஆனாலும் வருமா அப்படிலாம் கேட்பீங்க. அப்படிலாம் வராது. யார் செலக்ட் ஆனவங்களோ அவங்க வந்து என்னைக்கு ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி லெட்டர் வந்து இப்போ போஸ்ட்டில் வந்துட்டு இருக்குது. செலக்ட் ஆனவங்களுக்கு வந்து கண்டிப்பாக லெட்டர் வந்துடும். எங்களோட மாவட்டத்துக்கெலாம் வந்து மேலேயே வந்து இன்டர்வியூ ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இப்போ வந்து ஃபஸ்ட்டு யார் இன்டர்வியூ அட்டன் பண்ணாங்களோ அவங்களுக்கு ஒவ்வொரு மாவட்ட வாரியாக தான் வந்துட்டு இருக்கு. மேலே அட்டன் பண்ணவங்களுக்கு வந்து நமக்கு இப்போ ஆகஸ்ட் லாஸ்ட்டில் வந்துடணும். அதே மாதிரி நேற்று இருபத்தஞ்சாம் தேதியிலேருந்து ரிசல்ட் வர ஆரம்பிச்சிடுச்சு. அது மாதிரி இப்போ நீங்கள் ஜூனில் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா செப்டம்பரில் வரும். அப்படி இன்டர்வியூ அட்டன் பண்ணதை பொறுத்து வந்து வந்துட்டுருக்கு. அதனால் எனக்கு வரல அப்படிங்கிற மாதிரி யாரும் கவலைப்பட வேண்டாம். இன்டர்வியூ பேஸ் பண்ணி நமக்கு ஒரு மாதம் கழிச்சு கழிச்சு வந்துச்சுன்னா எப்படியும் இந்த செப்டம்பர் லாஸ்ட்டுக்குள்ளே எல்லாருக்கும் வந்து செப்டம்பர் லாஸ்ட்டில் வந்து எல்லாருமே போஸ்டிங்கில் போய் சேர்கிற மாதிரி இருக்கும். ச ரிஜெக்ட் ஆனவங்களுக்கு வந்து வராது, செலக்ட் ஆனவங்களுக்கு தான் வரும், போஸ்ட்டில் தான் வரும். அதில் என்னைக்கு நம்ம ஜாயின் பண்ணணும், என்னென்ன ப்ரொசீஜருங்கிறது வந்து போட்டிருக்கோம். இதுதான் வந்து அங்கன்வாடிக்கான அப்டேட்டு. ரிசல்ட் எப்போ வரும் எப்போ வரும்னு காத்திருந்தோம். ஃபைனலாக வந்து ரிசல்ட் வந்துட்டு நம்ம சேனலில் சொன்ன மாதிரி கரெக்டாக ஆகஸ்ட் லாஸ்ட்டில் வந்துச்சு. செப்டம்பரில் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்குது. யாராவது நம்ம சேனல் பார்த்து செலக்ட் ஆயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நம்மளோட சேனலில் இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட அங்கன்வாடி வீடியோஸ்லாம் பார்த்து அதில் வந்து நம்ம சொல்லியிருந்தோம் செலக்ட் ஆனால் வந்து இது பண்ணுங்கள், க கமெண்ட் பண்ணுங்கன்னு. அதே மாதிரி நிறைய சிஸ்டர்ஸ் வந்து கன்னியாகுமரி, தூத்துக்குடி இங்கெல்லாம் வந்து ரிசல்ட் வர ஆரம்பிச்சிச்சு. அதனால் அவங்கெல்லாம் வந்து செலக்ட் ஆனவங்க வந்து நாங்கள் செலக்ட் ஆயிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்குலாம் வாழ்த்துக்கள். எங்களுக்கு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.